ஹலோ கைஸ், நேற்று அக்டோபர் 12த்தோட பிக் பாஸ் டே 7த்தோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். சண்டே எபிசோடுன்றதுனால எவிக்ஷன் எபிசோட்னே சொல்லலாங்க. ஸ்டார்டிங் சேதுபதி வந்த உடனே வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு இது சொல்லிட்டு அப்புறமா உள்ளே போயிட்டு உள்ளே எல்லார்கிட்டேயும் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம் இந்த எதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆச்சுன்றதை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. வழக்கம் போல் மாறி மாறி எல்லாரும் உளறி கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தானே பொறுப்பாக பார்த்துருந்துருக்கணும் அப்படின்னு சொல்ல மாறி மாறி இல்லை இது அதுன்னு சமாளிக்கிறாங்களே தவிர ஆமாம் நாங்கள் சரியாக இது பண்ண தவறிட்டோம் அப்படின்றத யாருமே ஒத்துக்கல. ஃபைனலாக வினோத் மட்டும் சரிடா இதுக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுடா, நம்மளே ஒத்துக்கினாதான் கொஞ்சமாச்சும் நம்ம மானத்தை காப்பாற்றிட்டு யாருன்னா பாராட்டுவாங்கன்னு நினச்சி அவரே அட்லீஸ்ட் அவராச்சும் ஒத்துக்கிட்டாரு. ஆமாம் சார், நாங்கள் இன்னும் கொஞ்சம் இதுவாக பார்த்துருந்துக்கணும், நாங்கள் பண்ண தப்பு தான், இதுக்கப்புறம் வந்துட்டு இனிமேல் கரெக்டாக பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி இப்படி அப்படின்னு எல்லாரையும் கேட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம சேது அடுத்ததாக வந்துட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாரு ஹவுஸ்மேட்ஸ்க்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை இந்த 1 வீக் ஃபாலோ பண்ணதை வச்சுட்டு இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், இவங்களுக்கு ஹேட்டர்ஸ் வந்துட்டு அதிகமாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, முதல்ல சபரி வந்துட்டு திவாகர் அண்ணனுக்கு கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கமருதீன் கோவத்தினால அவனுக்கு ஹேட்டர்ஸ் கொஞ்சம் வந்திருப்பாங்கன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்தது காந்தியை கேட்க அவர் சொல்கிறாரு, திவாகருக்கு வந்து கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அந்த அகாடமி டாஸ்கில், உண்மையிலேயே சூப்பராக அசத்திட்டாரு அப்படின்னு அவர் கொஞ்சம் பாராட்டுறாரு. அடுத்தது என்னதான் இருந்தாலும் வந்துட்டு கோவத்தினால வந்துட்டு கண்டிப்பாக ஹேட்டர்ஸ் சம்பாதிப்போம், அந்த வகையில் பாருக்கு வந்துட்டு ஹேட்டர்ஸ் இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக வியானாவும் வந்துட்டு திவாகர் அண்ணனுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அதே மாதிரி பாரு அக்காவுக்கு ஹேட்டர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு இதுவாயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, துஷருக்கு கண்டிப்பாக அவன் வந்துட்டு நல்லா நிதானமாக நிறுத்தி நிதானமாக எல்லாத்தையும் பண்ணுறான், அதனால் அவனுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்க. பாருக்கு வந்துட்டு அவங்க பண்ண வேலையினால வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆதிரையை கேட்க ஆதிரை வந்துட்டு சுபிக்ஷாவை சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்க, மீனவ பொண்ணு அதனால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது ஏட்டர்ஸ் வந்துட்டு கெமி கொஞ்சம் இதுவாகவே பண்ணிட்டாங்க, அதனால கெமிக்கு வந்துட்டு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது ஏட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திவாகரை கேட்குறாங்க. வழக்கம் போல் நம்ம தலைவர் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு முதல்ல எடுத்தோன்னே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு கெமிக்கும் இந்த கமருதீனுக்கும் வந்துட்டு நிறைய ஏட்டர்ஸ் வந்திருப்பாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்க்ரீஸ் ஆகணும்னா நம்ம பாருக்கு தான் வந்துட்டு அவங்க நிறுத்தி நிதானமாக எல்லாத்தையுமே யார் என்ன இது பேசினாலும் வந்துட்டு பொறுமையாக நிதானமாக பேசி இது பண்ணுறாங்க, அதனால பாருக்கு ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே எல்லாரும் சிரிச்சாங்க. எனக்கு கொஞ்சம் அப்சர்வேஷன் ஸ்கில் அதிகம் சார் அப்படின்னு சொல்ல, நல்லாவே தெரியுது அந்த டேலண்ட் இவருக்கும் தெரிஞ்சிருக்கு பாருங்களேன் அப்படின்னு சேது வந்துட்டு செமையாக கலாய்க்கிறாரு. யாரா இவன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு திவாகர் பேசுகிறத பார்க்கும்போது. அடுத்ததாக எஃப்ஜே வந்துட்டு திவாகர் அண்ட் பாருவை சொல்கிறாரு. பிரவீன் பார்த்தீங்கன்னா அப்சரா அண்ட் அப்சராவை சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்ன்ட்டு. திவாகருக்கு வந்துட்டு டிக்ரீஸ் ஆயிருக்கும் அவர் பண்ண வேலைங்கள அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்சரா வந்து கனியக்கா நல்லா பாசமாக அம்மா மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். கம்ருதீன் வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு இது பண்ணுறாரு, அவருக்கு ஹேட்டர்ஸ் வந்து அதிகமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக கனி அக்காவுக்கு வந்து கனி வந்துட்டு சொல்கிறாங்க திவாகருக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கும் ஃபாலோவர்ஸ், பாருக்கு வந்து கண்டிப்பாக டிக்ரீஸ் ஆகிருக்கும், ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷாவுமே வந்துட்டு திவாகருக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்திருப்பாங்க. கம்ருதீன் அண்ட் பாருக்கும் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கெமி வந்துட்டு சபரிக்கு கண்டிப்பாக ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, பாருக்கு ஹேட்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு கம்ருதீன் பார்த்தீங்கன்னா கலைக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஏன்னா அவங்க பிள்ளைங்களுக்காக அவர் மாறிட்டார், அதனால் கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து அவருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும்னு சொல்கிறாங்க. திவாகருக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு கண்டிப்பாக டிக்ரீஸ் ஆயிருக்கும், ஹேட்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அரோரா பார்த்தீங்கன்னா சபரிக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ட்டும் பாருக்கு அதுக்கு அடுத்தது கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக ஹேட்டர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு கலைக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ட்டும் கம்ருதீனுக்கு வந்து ஹேட்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. துஷர் பார்த்தீங்கன்னா கனிக்கு அண்ட் then இவங்களுக்கு பாருக்கு வந்துட்டு வழக்கம் போல் ஹேட்டர்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. வினோத் வந்துட்டு வியானாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும், பாருக்கு வந்து ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கலை வந்து எஃப்ஜேக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அண்ட் then கம்ருதீனுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவரோட கோவத்தினால வந்துட்டு இதுவாயிருக்கும், ஹேட்டர்ஸ் வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அவர் ஆனால் ரொம்ப டேலண்டான ஆள், மச்சான் வந்துட்டு நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படி இப்படின்னு அவர் சொல்லும் போது கம்முன்னு சொல்லனால என்னப்பா தப்பு தப்பாக கேட்குது வெளியே அப்படின்னு சேது வந்துட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்துட்டு நல்லா இது பண்ணி மெமரபிளாக இருப்பார், 1000 இதுவும் நல்லா பண்ணுவார். அப்போ 1000 திருக்குறள் சொல்கிறது யார் மனப்பாடம் பண்ணிக்கிறோன்னு அது நான் தான் சார்ன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு 10 திருக்குறள் சொல்லுங்க பார்க்கலான்னு சொல்ல கொஞ்சம் திக்கி திணறி சொல்லி முடிச்சிடுறாரு. அப்புறம் சேது ஒரு குறளை சொல்லி அதுக்கான விளக்கத்தையும் சூப்பராகவே சொல்லி முடிக்கிறாரு. செமையாக இருந்துச்சு அந்த இது சொல்லி அவர் இது பண்ணும் போது பார்க்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே யார் எவிக்ட் ஆவாங்க, எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஆதிரை சொல்கிறாங்க கண்டிப்பாக இருக்காதுன்னு தான் தோணுது, ஏன்னா நந்தினி அக்கா வேற போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது கனி வந்துட்டு இந்த மாதிரி நிறைய இதுவில் நடந்திருக்கு, ஆனால் கண்டிப்பாக எவிக்ஷன் இருக்குன்னு தான் எனக்கு தோணுதுன்னு அவங்க சொல்லிடுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா வியானா இருப்பாங்களோன்னு தோணுதுன்னு சொல்கிறாங்க. பிரவீன் வந்து கலை இருப்பாருன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு அப்சரா இல்லைனா வந்துட்டு பிரவீன் காந்தி சார் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே அப்சரா வந்துட்டு பிரவீன் காந்தி அவர் சார் இருப்பாருன்னு தோணுதுன்னு சொல்கிறாங்க. பாரு வந்துட்டு ரெண்டு பிரவீனுமே எனக்கு டவுட் தான், அதில் பர்டிகுலராக சொல்லணுன்னா பிரவீன் காந்தி சார் போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சபரி பார்த்தீங்கன்னா அப்சரா சொல்கிறாரு. இங்கே விக்ரமும் வந்துட்டு அப்சராவை சொல்கிறாங்க. காந்தி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கலையே சொல்கிறாரு. கெமி வந்துட்டு அப்சராவை சொல்கிறாங்க. துஷாரும் வந்துட்டு அப்சரா. சுபிக்ஷா வந்துட்டு கலை போவாங்கன்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே வந்துட்டு அப்சரா தான் போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திவாகர் வந்துட்டு அப்சரா இல்லைனா காந்தி சார் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வியானா வந்துட்டு காந்தி சார் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு அப்சரா போவாங்கன்னு சொல்கிறாங்க. வினோத் வந்துட்டு கலை போவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அரோரா வந்துட்டு காந்தி சார் போவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கலை வந்துட்டு அப்சரா அப்படி இல்லைன்னா காந்தி சார், அப்படி இல்லைன்னா நாங்கள் 3 பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி கலை ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. ஃபைனலாக வந்துட்டு எவிக்ஷனை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு கார்டு எடுத்துடுறாரு. யாரெல்லாம் எவிக்ஷன் ப்ராசஸில் இருக்கீங்களோ அவங்கள சென்டரில் வந்து உட்காருங்கன்னு சொல்லிடுறாங்க. இவங்க எல்லாரும் வந்துட்டு நிறைய பேர் சொன்னது வந்துட்டு அப்சராவையும் கலையும் தான். அதனால அவங்க 2 பேரும் சேவ்னு முதல்ல சொல்லிடுறாரு. அடுத்தது கார்டில் மீதி 5 பேரில் யாருன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு சொல்ல கரெக்டாக கார்டை காமிச்சிடுறாரு. பிரவீன் காந்தின்னு இருக்குது. பிரவீன் காந்தி சரியான அப்செட்டு, ஒரு மாதிரி அவருக்கு முகமே மாறிடுச்சு. டக்குன்னு உடனே வந்துட்டு என்ட்ரன்ஸ் கிட்டே போய் நின்றுக்கிறாரு. க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு டோரெல்லாம். சார் சார் இருங்க சார், எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போங்க சார், பாய் சொல்லுங்க. யாரும் கிட்ட வராதிங்க, நான் ஒன்றும் தோத்துட்டெல்லாம் போகல, இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்குது, சும்மா இது பண்ணாதீங்க, ஓவராக பண்ணாதீங்க, என்னை தோத்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்காதீங்க அப்படி இப்படின்னு ஒரே பில்டப் பண்ணிட்டு, நீங்களாம் இங்கே இருந்தீங்கன்னா நான் போய் ஷோஃபாவில் உட்காந்துப்பேன், ஷோஃபாவில் போய் உட்காந்துக்கிறாரு. அப்புறம் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கணுன்னு ஒன்று எதுவும் கற்றுக்கல, நான் வந்த பர்பஸே வீணாக போயிடுச்சு அப்படின்னு காண்டாயிடுறாரு. அடுத்தது வந்துட்டு சரி பிக் பாஸே வந்துட்டு பேட்ச் எடுத்துக்கிட்டு வாங்க, அந்த அவர் வச்சுட்டு இருந்தால் அந்த ப்ளூ பேட்ச் எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கார்டனுக்கு வந்தோடனே எல்லாரும் வந்து கிட்ட இது பண்ண, யாரும் வராதிங்க, என்னை தோத்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்காதீங்க, நான் ஜெயிச்சிட்டேன், என்னை தோக்கடிக்கலாம் எவனுமே கிடையாது, தள்ளு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சீனாக போடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்சை வந்துட்டு அங்கேருந்து கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே போட சொல்லிடுறாங்க. அப்பவுமே ஓவராக பண்ணுறாரு, யாரையுமே பேசவே விடலை. ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரி அவர் எவிக்ட் ஆயிட்டமேன்ற காண்டில் பேசுனது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிச்சு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு டோர் திறந்த உடனே வந்துட்டு சபரி இந்த பக்கம் தான் இருக்கும் போல இருக்குது சார்ன்னு சொன்னோடனே டோர் திறந்த உடனே டக்குன்னு போயிடுறாரு. அப்புறம் துஷர் கூப்பிட்டு அவரோட கவர் திங்ஸ் வந்துட்டு கொஞ்சம் போட்டு வச்சிருக்கு, அதை கொடுத்துட்றாங்க. Thanks தேங்க்ஸ்னு அதை மட்டும் சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. பாய் கூட ஒரு வார்த்தை சொல்லின்னு எல்லாருமே ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க.
இந்த இடத்துல முடிஞ்சதோடு நிறுத்தினாருன்னு பார்த்தா ஸ்டேஜுக்கு வந்துட்டுமே வந்துட்டு சேதுபதிக்கிட்டேயும் வந்துட்டு நான் எங்கே எவிக்டானேன், நான்லாம் எவிக்ட் ஆகல சார், நான் எங்கேயுமே இருப்பேன், நான் ஒரு ஸ்பேஸ், நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் எல்லா இடத்துலையும் இருப்பேன், சாருக்கு புரியும், யாருக்கு புரியுதோ இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சேதுபதி வந்துட்டு ஐயோ எங்கடா நிற்க வச்சிருக்கீங்க, என்னடா இவன்கிட்ட மாட்டி விட்டீங்க அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. என்ன சொல்கிறாரு இவருன்ற மாதிரி. சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பாய்ஸ் எல்லாம் வந்துட்டீங்க, பாய்ஸ் எல்லாம் நான் எதுக்கு சொல்லணும், வின் பண்ணிட்டு எப்படியும் யாருன்னா ஒருத்தர் வருவாங்களே அப்போ சொல்லிக்கலாம் அப்படின்னு காண்டில் சொல்கிறாரு. இல்லை சார் நீங்கள் தான் இங்கேயும் இருப்பீங்க அங்கேயும் இருப்பீங்க எங்கேயுமே இருப்பீங்களா, அதான் உள்ளே இருக்கவங்களை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, புரியல சார் அப்படின்ட்டு அவரே குழம்பி போயிடுறாரு சேது பேசுனதில். அப்புறம் சரி உள்ளே சொல்லிடலாம் அப்படின்னோடனே சரி ஓகேன்ற மாதிரி இது பண்ணிடுறாரு. அப்புறம் உள்ளே போனோடனே எல்லாருக்கும் வந்துட்டு பாய் சபரி நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன்டா, அங்கே வந்து 18 பேர் இல்லை இப்போது 19 பேர் என்னையும் சேர்த்து நான் அங்கேயும் இருப்பேன், சபரி உனக்கு புரியல அப்படின்னு சொல்ல சபரி வந்து ஐயோ என்ன இந்த ஆள் வெளியே போய் குழப்பறான்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் மண்டையை ஆட்டி வைப்போம் அப்படின்ட்டு மண்டையை மண்டையை ஆட்டி வச்சிடுறாரு. சரி சரி எல்லாரும் வந்துட்டு நல்லா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு வார்த்தை கூட வந்துட்டு காந்திக்கிட்ட இருந்து வரவே இல்லை. ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு சரிங்க சார்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வீடியோ அவருக்கான பயண வீடியோ போகிறாங்க. சரியான கிரிஞ்சாக இருந்துச்சு, சூப்பராகவே ரொம்ப தான் மனுஷன் பயப்புள்ள பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது அவர் இது பண்ணி சொல்லிட்டு அமுச்சு வச்சிடுறாங்க. பிரேக் முடிஞ்சிட்டு வரும்போது நம்ம தலைவர் சேதுபதி சூப்பராகவே செஞ்சிட்டாரு பிரவீன் காந்தியை. இங்கே ஆடியன்ஸ் கிட்ட உட்காந்துக்கிட்டு பிரவீன் காந்தி சார் இங்கே எங்கன்னா இருக்கிறாரோன்னு நான் பார்த்துட்டு இருக்கிறேன், அவர் வேற இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன்னு சொன்னாரா, எனக்கு அதுதான் யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே சொன்னார்.
பயமாக இருக்குது, அவர் வேற எங்கே இருப்பாரோ தெரியல, அவர் வேற சொல்லிட்டு போய்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது செமையாக கலாய்ச்சி விட்டாரு. சார் அவர் சொல்ல சார், நீங்கள் தான் அவர் உள்ளே கூட இருப்பாருன்னு சொன்னீங்கன்ட்டு ஆடியன்ஸில் ஒருத்தர் சொல்ல, அவர் சொன்னதை தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு இது போட்டுக்கிறதுக்கு மட்டும் வந்துடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி சேது சூப்பராகவே இது பண்ணார். அடுத்தது உள்ளே போகிறாரு.
அப்புறம் வந்துட்டு சபரியும் கம்ருதீனும் வெளியே போக சொல்கிறாங்க, யாருன்னா ஒருத்தர் கூட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல எஃப்ஜே வாடான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஒன்றும் இல்லை பெருசாலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரே இங்கே பாருங்க, இனிமே வந்துட்டு ரூல்ஸ் அது இதுன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், எல்லாம் நீட்டாக வச்சுங்க, வீட்டை ப்ரெசன்டபுளாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவங்க 3 பேரையும் உள்ளே கூப்பிட்டதுக்கப்புறமா வெளியே என்ன நோட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, வாட்டர் டேங்க் இல்லை சார், அதுதான் உங்களோட சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லா இடத்துக்கும் வந்துட்டு பைப் லைன் வச்சுட்ருக்காங்க. உடனே எல்லாருமே சந்தோஷமாயிறாங்க. ஓகே எல்லாரும் ஹெல்த்தியாக இருங்க, க்ளீனாக வச்சுங்க வீட்டை, கிச்சனில் இருக்க வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடுங்க, நல்லா சுத்தமாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருங்க, அதுக்காக தான் இதை பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல ரொம்ப thanks சார்னு எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. சந்தோஷமாக வந்துட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சேது வந்துட்டு கிளம்பிடுறாரு. இங்கே
கனி, அதுக்கப்புறம் சபரி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆதிரைக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. நீ என்ன இருந்தாலும் அந்த மாஸ்க் கழட்டிடக்கூடாது, எவ்வளோ நாள் வச்சுருந்துருக்க போகிறாங்க, நீ இப்போ அந்த மாஸ்க் போட்டுக்கோ எடுத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு அவங்களும் எடுத்து போடுறாங்க. சபரி தான் ஹெல்ப் பண்ணுறாரு. அதுவும் இப்படி நிற்கல அப்படி நிற்கலன்னு அந்த அம்மா ஓவராக தான் சீனை போடுது. கொஞ்ச நேரம் போட போகிறது, அதுக்கு எதுக்கு இவ்வளோ சீனு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்வதி வந்துட்டு இங்கே வந்து சாப்பாடை வந்துட்டு போடுறதுக்கு போகிறாங்க. அப்போ சபரி வந்துட்டு இல்லை இல்லை மதியமே நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சு, உங்களுக்கே வெஜிடபிள் பிரியாணி கிடைக்கலன்னு சொன்னீங்களா, அதனால் ஒன்று பண்ணலாம், இந்த பவுலில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க போட வர, எனக்கு நானே போட்டு சாப்பிட்டுக்கிட்டா தான் பிடிக்கும் அப்படி இப்படின்ட்டு வழக்கம் போல் நம்ம பாரு வம்பு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சபரி எவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறாரு, கேட்குற மாதிரியே தெரில. நம்ம தர்பூசணி பழம் வேற வந்துட்டு ஒரே தொல்லை பண்ணுறாரு. ஏன்ப்பா இப்படி சாப்பிட்ட கூட விட மாட்டேங்கிறீங்க, இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு நம்ம ஆள் வந்துட்டு பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாரு. பாருக்கு வந்துட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணுறன்ற பேரில் செம காண்டா இருக்குது அதை பார்க்கும்போது. பாரு போயிட்டு வெளியே உட்காந்துட்டு அப்படியே புலம்பிக்கிட்டு, இவனுங்க பண்ணால் மட்டும் எல்லாம் கரெக்டு, நிறைய போட்டுக்கிட்டாலும் தப்புன்றானுங்க, கொஞ்சம் போட்டுக்கிட்டாலும் தப்புன்றானுங்க, இது என்ன ரேஷன் இதுவா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வரணும்னு தானே அவர் சொல்கிறாரு, அது கூட இந்த லூசுகளுக்கு புரிய மாட்டேங்குதேன்ற மாதிரி தான் இருந்துச்சு கடுப்பாக அதை பார்க்கும்போது. அப்புறம் வந்துட்டு மாறி மாறி இந்த இது நடந்தது எல்லாத்தையும் கதையெல்லாம் பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. பாரு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரத்துக்கான கண்டென்ட் வந்துட்டு அவங்களுக்கு சிக்கிடும். இது மட்டும் இல்லாமல் சூப்பர் டீலக்ஸ் டீம் வேறு மேடமை போட்டாங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலையேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று எபிசோடு அதோட முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.